Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி கோவில் திருவிழாவோட நாலாவது நாள் நாலாவது நாள் திருவிழாவில் தீர்த்தவாரி வந்துச்சு. அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து எங்கள் தெரு திருவிழா, நாலாவது நாள் எங்கள் தெரு திருவிழா தான். இன்றைக்கி தீர்த்தவாரி கூட என்ன ஸ்பெஷல்னால், எங்கள் தெருவில் உள்ள பெண்கள் வந்து எல்லாருமே பூத்தட்டு ஊர்வலமாக எடுத்து வந்திருந்தாங்க. இந்த பூக்களை வச்சு அம்மனுக்கு வந்து பூவால் அபிஷேகம் பண்ணாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு தெருவுலேயும் ஒவ்வொ ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. என் எங்கள் தெருவில் இந்த மாதிரி பூத்தட்டுலாம் எடுத்திருக்காங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. பூத்தட்டு எடுத்துகிட்டு போகிற பெண்களுக்கு பின்னாடி தீர்த்தவாரி கொண்டு வந்தாங்க. அதோடு அந்த தீர்த்தவாரி ஃபங்க்ஷன் முடிஞ்சுது. அப்புறம் இன்றைக்கி வந்து புதன்கிழமை அப்படிங்கிறதுனால எங்கள் ஊரில் வந்து காய்கறி சந்தைகள் வந்து உண்டு. நாங்கள் இன்றைக்கி அங்கே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் தீர்த்தவாரியை பார்த்து முடிச்சுட்டு அந்த சந்தைக்கு கிளம்பியாச்சு. போகிற வழியில் கச்சேரி நடக்கிற அந்த ஸ்டேஜை நான் வீடியோ எடுத்துகிட்டே போனேன். ஏன்னா இதை தாண்டி தான் நம்ம சந்தைக்கு போகணும். அதனால் சரி அந்த லைட்டை அப்படி லைட்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டு அந்த ஸ்டேஜெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். அப்புறம் போகிற வழியில் மெயின் ரோட்லேயும் நிறைய லைட்லாம் போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. நாங்கள் அதை பார்த்துட்டே போனோம். அப்புறம் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது கச்சேரி ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் கூட்டம் அதிகமாக இல்லை, கொஞ்சம் பேர் தான் வந்திருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் நிறைய கூட்டம் வரும். கூட்டம் வந்ததுக்கப்புறம் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் என்னால் எடுக்க முடியல. ஏன்னா என் தம்பியெல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தேன். இது வந்து சின்னதாக ஒரு பலூன் கடை, அப்புறம் பானிபூரி கடை, ஒரு ராட்டனம், அதெல்லாம் அந்த கச்சேரி பார்க்குற இடத்துல வச்சுருந்தாங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் கச்சேரி பார்க்க வந்தால் கண்டிப்பாக அந்த ராட்டினத்தில் ஆடாமல் போக மாட்டாங்க. அப்புறம் ஐஸ்கிரீம் வண்டி வச்சுருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து நாங்கள் சப்பரம் பார்க்குறதுக்காக வளாகத்துக்கிட்ட போயிட்டோம். அங்கே வந்து என்னென்னா கும்பாட்டம் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. ரெண்டே ரெண்டு, ஒரு கும்பாட்டம் ஒரு கொட்டு மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் தெருக்கிட்டேயும் வந்துருந்துச்சு கும்பாட்டம். அப்புறம் சப்பரம்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நான் வந்து ருத்துக்குட்டியை கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவனுக்கு வந்து கொட்டெல்லாம் காமிக்கணும்னு சொல்லிட்டு தூங்க வைக்காமல் வச்சுருந்தேன். அவனும் தூங்காமல் இருந்தான். அதனால் அவன் சப்பரம் கொட்டு எல்லாமே தம்பியும் பார்த்தான். பிரதிக்குட்டி வந்து நேரத்தோடு தூங்கிட்டான். அதனால் அவனை வந்து நேரத்தோடயே நான் காமிச்சிட்டேன். அதனால் அவனை எழுப்பலை, அவனை தூங்க வச்சாச்சு. ருத்துக்கு தான் காமிக்கல, அதனால் ருத்துக்குட்டியை மட்டும் தூக்கிட்டு போயிருந்தேன். அப்புறம் வந்து இது வந்து சப்பரம் அலங்காரம். அம்மன் வந்து அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா திருப்தியாக நாங்கள் சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு விபூதிலாம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு ரெண்டு குட்டீஸ்க்கும் விபூதி பூசி விட்டாச்சு. நாங்களும் பூசிக்கிட்டோம். அப்புறம் வந்து பிரசாதம்லாம் ஈவினிங் டைமு கொடுத்தாங்க. தீர்த்தவாரி வந்தது வந்திருக்கும் போது பிரசாதமும் நல்லா இருந்துச்சு. அதுவும் வாங்கி சாப்பிட்டோம்.